Hi friends, good morning. Welcome to Indhu'sinfo. Hitech lab instructor ஜாபில் join பண்ணவங்களுக்கு எஸ்டர்டே நைட்டே வந்து சேலரி க்ரெடிட் ஆகிட்டுருக்கு அக்டோபர் ஃபஸ்ட்டு. ஸோ சேலரி வந்து எவ்ரி மந்த் வந்து கொஞ்சம் டிலே டிலே பண்ணி தான் போடுறாங்க. ஸோ ஆகஸ்ட்டோட சேலரி இப்போ அக்டோபர் ஃபஸ்ட்டு அன்றைக்கி தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் க்ரெடிட் ஆகிட்டுருக்கு. இதில் வந்து நிறைய இஷ்யூஸ் இருக்குது. ஆல்ரெடி வந்து ஒன் டே சேலரி கம்மியாக தான் போடுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுபடி நைன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் கூட அதுவே கம்மி தான். Because வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஜாபு கலெக்டரான்லேருந்து எல்லாருமே ஜாயின் பண்ண அப்புறம் தான் இப்போ ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஜாபு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ ஒர்க் லோட் அதிகம். பட் சேலரி பார்த்திங்கன்னா நைன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் நினச்சிட்டு இருந்தாங்க. அதுலேயுமே இப்போ ஒன் டே கம்மி பண்ணி நைன் தௌசண்ட் த்ரீ நைன்ட்டி டூ தான் நிறைய பேருக்கு க்ரெடிட் ஆகிருக்கு. அதுலேயும் வந்து இந்த லீவ் ஒன் டே எடுத்ததுக்காக நைன் ஜீரோ செவன் நைனும் வந்து க்ரெடிட் ஆகிருக்கு. ஸோ உங்களுக்கு என்ன சேலரி க்ரெடிட் ஆயிடுச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு யூஸ் ஆகும். அண்ட் then வந்து இன்றைக்கி இன்றைக்கி லீவு. ஸோ எஸ்டர்டேவே மோஸ்ட் ஆஃப் வந்து க்ரெடிட் ஆகிட்ருக்கும். ஸோ எல்லாருமே அவங்கவுங்க பேங்க் அக்கௌண்ட் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து ஆல்ரெடி சேலரி வந்து டிலேவாக தான் எல்லாருக்கும் க்ரெடிட் ஆகுது. ஸோ நீங்கள் வந்து உடனே செக் பண்ணி ஏதாவது இஷ்யூஸ் இருந்தாலும் கம்ப்ளைண்ட் பண்ண யூஸ் ஆகும். ஸோ பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் then வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஜாப் தான். ஸோ நிறைய பேர் வந்து குவிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ உங்களோட பெஸ்ட்டு உங்களால் எவ்வளோ நாள் பண்ண முடியுமோ பண்ணுங்கள். ஸோ அண்ட் then வேறு எதுனா ஆல்டர்னேட்டிவ் கிடைச்சாலும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அண்ட் then third batch போட்டாங்க. அதுலேயும் வந்து நிறைய பேர் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஆல்ரெடி இருக்க இன்ஸ்ட்ரக்டர் சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லாருமே யோசிச்சு பண்ணுங்கள். ஏன்னா வந்து இங்கே ரொம்ப அடிமைத்தனமாக நடத்துகிறாங்க. ஸ்வீப்பர்ஸ் கூட வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் சேலரி கிட்டே வருது. பட் உங்களுக்கெல்லாம் நைன் தௌசண்ட் அப்படின்லாம் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்லாம் பேசுகிறாங்க. அது மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. ஸோ இனிமேல் யாராவது உள்ளே போகிறதா இருந்தாலும் எல்லாத்தையும் திங்க் பண்ணி ஒரு தடவைக்கு ரெண்டு டைம் திங்க் பண்ணி உள்ளே போங்க. ஏன்னா வந்து ரொம்ப வந்து மேப்பிங் நிறைய ஸ்கூல்ஸும் இருக்குது, ஒர்க் அதிகம். ஒரு டென் மினிட்ஸ் கூட ஒரு பெர்மிஷன் போட முடியாதான். லேட்டாக போனாலுமே அட்டண்டன்ஸ் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்களாம். ஸோ வந்து எல்லாமே வந்து இஷ்யூஸாக தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ ஜாப் போகிற முன்னாடி யோசிங்க. இப்போதைக்கு வந்து அந்த ஒன் டே சேலரி கம்மி தான். இதை செப்டம்பர் மேபி போட்டாலும் அதுவும் அப்படி தான் போடுவாங்க போல். அதுக்கப்புறம் தான் அக்டோபருக்கு மேலே தான் வந்து இன்க்ரிமெண்ட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சேலரியும் ஒன் ஆர் டூ மந்த்ஸ் வந்து டிலே பண்ணி தான் போடுறாங்க. அதிகப்படியான வேலை செஞ்சு செஞ்ச வேலைக்கு தான் அவங்க சேலரி போடுறாங்க. அதுலேயும் ஒன் டே எதுக்கு கட் பண்ணுறாங்கன்னே தெரியல. அதுவுமே ஒரு மனசு கஷ்டமான ஒரு விஷயமா தான் இருக்குது. பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு இதை விட பெஸ்ட் ஜாப் வரும்போது கண்டிப்பாக நீங்கள் ஆல்டர்னேட்டாக சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். அண்ட் then எல்லாருமே சேலரி க்ரெடிட் ஆச்சான்னு செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.